உடையார்பாளையம் இல்லைங்க, உடையார்பாளையம் ஜில்லா. இது வெறும் ஊரு மட்டும் இல்லைங்க, திருச்சி மாவட்டத்தோட அடையாளம். என்னடா திருச்சி மாவட்டம்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, 1995 வரைக்கும் நம்ம அரியலூர் பெரம்பலூர் திருச்சி மாவட்டத்துல தான் இருந்துச்சு. அப்போ உடையார்பாளையம் ஜில்லா திருச்சி மாவட்டமா இருக்கும்போதே பெரிய தாலுகாவா இருந்திருக்கு. இப்போ அரியலூர் மாவட்டத்துல உடையார்பாளையம் முதல்நிலை பேரூராட்சியாகவும் ஜெயங்கொண்டம் நகராட்சியை உள்ளடக்கிய பெரிய தாலுகாவாகவும் இருக்கு. வீரத்திற்கும் தியாகத்திற்கும் கல்விக்கும் பெயர் போன பழைய ஜமீன்கள் வாழ்ந்த ஊர் இதுதான். 350க்கும் மேற்பட்ட கிராமங்களை ஆட்சி செஞ்ச சமஸ்தானம் இந்த ஊரு தான். கோவில் நகரம், பல்லவர்கள் நகரம், ஜமீன் நகரம், பாளையக்காரர்கள் நகரம், பட்டு நகரம்னு பெயர் போன ஊர் இதுதான். 800 வருடம் பழமையான ஜமீன் அரண்மனையும் அழகான தெப்பக்குளத்தோட சிவன் கோயில் இருக்க ஊரும் இதுதான். கோலிவுட் சினிமாவோட பெஸ்ட் ஷூட்டிங் ஸ்பாட் இதுதான். இது மட்டும் இல்லாம உள்ளூரில் ஓணான் பிடிக்காதவன் உடையார்பாளையம் போய் உடும்பு பிடிப்பானா அப்படின்னு இந்த ஊரை வச்சு ஒரு பழமொழியும் இருக்கு. பழங்காலம் முதல் இந்த காலம் வரைக்கும் நம்ம அரியலூர் மாவட்டத்தோட பெருமையா இருக்க உடையார்பாளையம் வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.